இன்றைக்கு எங்கட சமூகத்துல பார்க்கப்படாத அல்லது கவனிக்கப்படாத ஒன்றுதான் இந்த suthra. அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இந்த suthra என்பது மிக பிரதானமான சுன்னத். எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்தில போனாலும் காட்டு வனாந்தரம், பாலைவனம், இதுல ரசூலுல்லாஹ் போனாலும் தந்த ஈட்டியை முன்னால் குத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சுத்ராவோடு தான் தொழுவார்கள். அல்லது தன்னுடைய வாகனத்தை முன்னால் கட்டி அதற்கு பின்னால் இருந்துதான் ரசூலுல்லாஹ் தொழுவாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வாகனம் ஓடிட்டுமெண்டா அந்த நேரத்தில் ஒட்டகத்தில் அமர்ந்து போகிற இருக்கை இருக்கிறது, அந்த இருக்கையை முன்னால் வைத்துக் கொண்டு நாங்கள் தொழுவோம் என்னாங்க சஹாபாக்கள். சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட சுன்னா, மிக பிரதானமான ஒரு சுன்னா. இன்னைக்கு நான் சும்மா கேட்கிறேன், அல்லாஹ் அருள் செய்த நம்மட ஏகத்துவம் பேசுகிற பள்ளிவாசலை தவிர வேற எங்கேயாவது இந்த சுன்னாவுடைய முக்கியத்துவம் இருக்கிறதா தோழர்களே? நிறைய பேர் இந்த கோட்டை சுத்ராவா வச்சிருக்குவாங்க. இந்த அருகே பள்ளிகள்ல ஷாஃபி இமாமுடைய கருத்தின் அடிப்படையில் கோடு சுன்னத்தா, இது எந்த ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது. suthra என்பது நமக்கு முன்னால் கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு அடி உயர்ந்திருக்கும். கொஞ்சம் பேர் போன வச்சுட்டு சொல்லுவாங்க. suthra என்பது ஒரு அடி குறைந்தது ஒரு அடி உயர்ந்திருக்கணும். ரசூலுல்லாஹ் சுத்ராவுடைய அடிக்கணக்க சொல்லல. ஹதீதுகள்ல வார நேரம் அந்த ஒட்டகத்துடைய பின்னால சாஞ்சிக்கிட்டு இருப்போமே, அந்த திமில் மாதிரி இருக்குமே, அதனுடைய அளவாவது குறைந்தது இருக்க வேண்டும். சுத்ராவுக்கும் நமக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி எவ்வளவு தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல சஹாபாக்கள் சொல்றாங்க, ஒரு ஆட்டுக்குட்டி நடந்து போனால் எவ்வளவு இடைவெளி இருக்குமோ அவ்வளவுதான் இடைவெளி. இன்னைக்கு ஆட்டுக்குட்டி இல்ல, ஒட்டக குட்டி ஓடுற அளவுக்கு suthra வச்சுக்கிட்டு நம்ம தொழுகிறோம் தோழர்களே. ஒட்டக குட்டி போகுது, ஆட்டு பண்ணைய சாய்ச்சிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அகண்ட இடத்தில் இன்றைக்கு நம்ம தொழுது கொண்டிருக்கிறோம். நான் சுஜூது இதுல வச்சு செய்யறேன்டா, இதுக்கும் இது suthra என்றால் இதுக்கும் என்னுடைய நெத்திக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஜான் அளவு இருக்கலாம், அவ்வளவுதான். ஒரு ஆட்டுக்குட்டி நடந்து போகிற அளவுக்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய suthra மிக சமீபமாக இருந்தது. இது மிக பிரதானமான சுன்னத். இன்னைக்கு எங்கட பள்ளியில தொழுகிறாக்களுக்கு இந்த சுத்ராவை பத்தி அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர ஒரு கவலை இல்லை. பாருங்க, புகாரியில நால் நானூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி.
கான பைன முஸல்லா ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பைனல் ஜிதாரி மமர்ரு ஷாத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்களுடைய tholugai அவருடைய சுத்துராவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சுஜூது செய்கிற இடத்துக்கும் இடைவெளி எவ்வளவு என்று கேட்டால் மமர்ரு ஷாத், ஒரு ஆடு நடந்து போகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய tholugai சுத்ராவுக்கு முன்னால் இருந்தது என்பதை நாங்கள் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மர்வானுடைய காலத்துல புகாரியில நடந்த ஒரு செய்தி இது. சுன்னா. நீங்க நேசிச்சால் மனசை கொடுத்து கேளுங்க, விருப்பம் இல்லை என்றால் வெறுப்போடு இருங்க, அல்லாஹ் போதுமானவன். ஐநூத்தி ஒன்பதாவது ஹதீஸ். அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஸ்ஜிதுல நின்று சுத்ராவுக்கு பின்னால தொழுவாங்க. சுத்ராவுக்கு பின்னால தொழுவாங்க. ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்றால், அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படியே கடந்து போக முனைகிறார். அப்படியே தாண்டி போகிறார், சுத்ராவை தாண்டி போகிறார். தொழுதுட்டு இருந்தவர் அப்படியே தடுக்கிறார். தொழுதுட்டு இருந்தவர் அப்படியே தடுக்கிறார். அவரு தடுக்கப்பட்டவர் இப்படி வளைச்சு பார்க்கிறாரு, எங்கேயாவது போறதுக்கு வேற வழி இருக்குதான்னு பார்க்கிறாரு. போறதுக்கு வேற வழி இருக்குதா அப்படின்னு பார்க்கிறார். அந்த நேரத்துல எந்த வழியும் இல்லை. அந்த நேரத்துல அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற நேரம், அதையும் திரும்ப இரண்டாவது தடவை அந்த சுத்துராவை தாண்டி போகிறார். அந்த நேரத்துல மிக வேகமாக அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அவரை தாக்குகிறார்கள். அந்த நேரத்துல தாக்கப்பட்ட மனிதர் அந்த காலத்தில் ஆட்சியாளராக இருந்த மர்வானிடத்திலே ஓடி போய், நான் இப்படி இப்படி எனக்கும் அபு சயீத் அல் ஹுதுரிக்கும் ரலியல்லாஹு அன்ஹு பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. வர சொல்லி அனுப்பினார் மர்வான், வாங்க அப்படின்னு. என்ன உங்களுக்கும் உங்களோட சகோதரருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அந்த நேரத்தில் சுபஹானல்லாஹ் அபு சயீத் அல் ஹுத்ரி ரதி அவர்கள் சொன்னாங்க, இதா சல்லா அஹதுக்கும் இலா ஷைஇன் யஸ்துருஹு மினன் நாஸ். ஒரு மனிதன் தொழுகிற போது அவன் தொழுகைக்கு முன்னால் ஒரு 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 மறைப்பை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை அவன் தாண்டி யாராவது ஒருவன் போக முற்பட்டால் அதை தடுக்க வேண்டும். அதையும் தாண்டி தடுத்ததற்கு பிறகும் தாண்டி அவன் மீண்டும் முயற்சி செய்து போனால் அவனோடு யுத்தம் செய்ய வேண்டும், சண்டை பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஇன்னமா ஹுவ ஷைத்தான், அவன்தான் ஷைத்தான நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் நான் தடுத்தேன் என்று அந்த நேரத்தில் ஹதீதை சொல்லி சுத்ராவுடைய முக்கியத்துவத்தை சொல்லி அந்த இடத்தில் மர்வானுடைய காலத்தில் அந்த சுத்ராவுடைய முக்கியத்துவத்தை ஹதீதுகளிலே நானும் நீங்களும் சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதன் suthra இல்லாம தொழுது கொண்டிருக்கிற போது அவனுக்கு முன்னால ஒரு பெண்ணோ அல்லது ஒரு கழுதையோ அல்லது நாயோ போனால் என்ன செஞ்சிடும்? அந்த tholugai பாத்திலாகிவிடும் என்பதை நாங்கள் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். இதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் நடந்த மிக பாரதூரமான ஒரு வலியுறுத்தப்பட்ட மிக பாரதூரமான ஒரு சுன்னாவும் ஒரு பாவமும் பாருங்கள். சுபஹானல்லாஹ், ஐநூத்தி பத்தாவது ஹதீதாக இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி பாருங்க. புஷ்ர் இப்னு சயீத் என்று சொல்லக்கூடிய மனிதரை ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபி ஜுஹைம் என்று சொல்லுகிற மனிதரிடத்துல போங்க, நீங்க போய் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிற போது எப்படி சுத்ராவை எடுத்துக்கொண்டார்கள், ரசூலுல்லாஹ் தொழுகிற போது அந்த தொழுகிற மனிதனுக்கு முன்னால் கடந்து போவது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் என்பதை கேட்டு வாருங்கள் அப்படின்னு ஆள் அனுப்பினாங்க. அந்த நேரத்தில் அந்த மனிதர் வந்து அபு ஜுஹைமிடம் கேட்கிறார். அந்த நேரத்தில் அபு ஜுஹைம் சொல்கிறார், கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் யஅலமுல் மாரு மா பைன யதையில் முஸல்லா மாதா அலைஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொன்னார்கள் என்றால், எந்த ஒரு லவ் யஅலமுல் மாரு பைன யதையில் முஸல்லி, ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கிற போது அந்த மனிதனை கடந்து எந்த மனிதன் போக முற்படுகிறானோ அந்த மனிதன் தொழுகின்ற காலம் நாற்பது நாளா, நாற்பது மாதமா, நாற்பது வருடமா என்று எனக்கு மறந்து போய்விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தொழுகின்ற மனிதன் நாற்பது நாள் அல்லது நாற்பது மாதம் அல்லது நாற்பது வருடங்கள் போகுமாக இருந்தாலும் அந்த மனிதனை கடந்து போகாமல் காத்து கொண்டு நிற்பான். அந்த அளவுக்கு மிக பயங்கரமான பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். என்னங்க நான் கேட்கிறேன், அல்லாஹ் அருள் செய்த நம்முடைய பள்ளிவாசல்களை தவிர வேற எந்த பள்ளிவாசல்ல இந்த சுத்ராவுடைய நடைமுறை இருக்கு சொல்லுங்க? மீலாது நபி விழா கொண்டாடுறாங்க, என்னத்துக்கு? ரசூலுல்லாவை நாங்க பின்பற்றுகிறோம், நேசிக்கிறோம் அப்படின்னு. நான் கேட்கிறேன், உங்கள்ட்ட எந்த அளவுக்கு சுன்னா இருக்குது?
உங்களோட பள்ளியில எந்த அளவுக்கு சுன்னா இருக்குது? சுன்னா இல்லாததற்கெல்லாம் நீங்கள் சுன்னா என்று சுவரொட்டி போடுகிற உங்களுக்குள் சுன்னா என்று வலியுறுத்தப்பட்ட இந்த ஹதீதுகள் எல்லாம் உங்களுடைய கண்ணுக்கு படலையா? உங்களோட பள்ளியில உள்ள இமாம்களுக்கு படலையா? நான் சும்மா கேட்கிறேன், ஏன் தௌஹீதுவாதிகள் சொல்லுவதினால் இந்த ஹதீதுகளை உங்களுடைய கல்வுகளும் காதுகளும் ஏற்க மறுத்து விட்டதா தோழர்களே? நவுது பில்லாஹி மின்ஹா. சுன்னாவை நேசிக்கிறோம், ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்று சொல்லுகிற சமூகத்துக்கு மத்தியில suthra என்பது ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிற ஒரு காலத்தில் நானும் நீங்களும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.